ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 19வது நாள். இன்றைக்கு நாம பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 19வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 19வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 19வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய 19வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறின்னு ஆரம்பிச்சிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். குத்து விளக்கெல்லாம் அழகாக எரிஞ்சிட்ருக்கு, இன்னும் காலையில் விடிஞ்சுமே அதை இன்னும் அணைக்கலை. கோட்டுக்கால் கட்டில் மேல் அப்படின்னா யானை தந்தத்தால், கோட்டுக்கால் அப்படின்னா யானை தந்தத்தாலே செய்யப்பட்ட அந்த கட்டில் மேல் விரிக்கப்பட்ட அந்த மிருதுவான பஞ்சு மெத்தையின் மேலே பஞ்ச சயனம் இருக்கு இல்லையா, அந்த பஞ்ச சயனம் அப்படின்னா அன்னத்தினுடைய தூரிகை, இலவம் பஞ்சு, பூக்கள், கோரை புல், மயில் தூரிகை, இந்த ஐவகை பொருட்களாலே செய்யப்பட்ட மெத்தையைத்தான் பஞ்சசயனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பஞ்ச சயனத்தினாலே செய்யப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையிலே கொத்தாக விரிந்த கொத்தாக மலர்களையெல்லாம் சூடிக்கொண்டிருக்கின்ற நப்பின்னையின் மார்பிலே தலை வைத்து கண்மூடி இருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களோடு பேசுவாயாக அப்படின்னு பெண்களெல்லாம் கண்ணனை எழுப்புகின்றார்கள். மைப்பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன்னோட கணவனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து நீ எழுப்பவே மாட்டேங்கிற. காரணம் என்ன அப்படின்னா, கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கின்ற சக்தியை நீ இழந்து விட்டாய். அதனால அவன் எவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்தாலும் அவ்வளவு நேரம் அவன் கூட இருக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில நீ உன்னுடைய கணவனாகிய கண்ணனை துயிலெழுப்ப மறுக்கின்றாய். கண்ணனுக்கே மனைவியாக இருந்து கொண்டு இப்படி அவனை எழுப்பாம இருக்கிறது உன்னுடைய சுபாவத்திற்கு தகுதியாகுமா அப்படிங்கிற போல ஆண்டாள் நாச்சியார் அழகாக எழுதியிருக்கின்றார். கண்ணன் யாரு? இந்த லோகத்தையே காக்கின்றவன் அல்லவா? தன்னுடைய கண்ணாலேயே இந்த லோகத்தை காப்பவன் தான் கண்ணன். அந்த கண்ணனினுடைய மனைவியாக இருந்து கொண்டு, லோகத்தையே காப்பவனுடைய மனைவியாக இருந்து கொண்டு இப்படி செய்யலாமா அப்படிங்கிறா போல அழகாக எழுதியிருக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார். அதனால நீயே எங்களுடைய கோரிக்கையை அவனிடம் சொல்லணும். நீயே சொல்லலைன்னா அந்த மாயவனிடம் யார் எடுத்து சொல்வார்கள்? அவன் உன்னுடைய மார்பிலே தலை வைத்து கிடக்கின்ற பாக்கியத்தை பெற்றவள் நீ. அதனால அவன் வாயால் நன்றாயிருங்கள் அப்படிங்கிற ஒரே ஒரு ஆசி வார்த்தையை மட்டும்தான் எங்களுக்கு வேணும், அதனால் நீ அவனை எழுப்பு அப்படிங்கிற போல ஆண்டாள் நாச்சியார் எழுதியிருக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 19வது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உம் கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழஞ்சொல் புதுக்குமம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள் எம் கொங்கை நின் அன்பர் அல்லாதார் தோள் சேரற்க என் கை உனக்கு அல்லாது எப்பணியும் செய்யற்க கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்களிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். இது மாணிக்க வாசக பெருமான் அருளி இருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 19வது பதிகம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உம் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார். அதாவது ஒரு பெண்ணை திருமணம் முடித்து கொடுக்கிறோம் அப்படின்னா உன்னிடம் கொடுக்கப்படுகின்ற என்னுடைய மகள் உனக்கு மட்டுமே சொந்தமானவள் அப்படின்னு சொல்லித்தான் ஒரு தந்தை தன்னுடைய மகளை ஒருவனுக்கு திருமணம் செய்து கொடுக்கும்போது சொல்லும் பழமொழி இருக்கிறது. அதன் காரணமாக அந்த மணமகளுக்கும் எங்களை திருமணம் செய்வோர் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குற உரிமையும் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் அந்த பெண்கள் யாருக்கிட்ட கேட்குறாங்க உரிமையோட? எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? எப்படிப்பட்ட மாப்பிள்ளை வரணும்னு கேட்குறாங்க அப்படின்னா, எங்களை திருமணம் புரிபவர்கள் உன்னுடைய பக்தர்களாக மட்டுமே இருக்க வேண்டும்ங்கிற ஒரு வார்த்தையை தான் கேட்குறாங்க. எங்களுடைய கைகள் உனக்கு மட்டும்தான் பணி செய்யணும், அந்த பணியை செய்வதற்கு அவர்கள் அனுமதிப்பவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னும் கேட்குறாங்க. அதோட எங்களுக்கு வரன் பார்க்கும் பொழுது எங்களுடைய பார்வையிலே உனக்கு பணி செய்கின்ற சிவனடியவர்கள் மட்டுமே தெரிய வேண்டும். அப்படி சிவனடியவர்கள் அல்லாத வரன் எதுவுமே எங்களுடைய பார்வையில் படவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பிற தீமைகள் எதுவுமே எங்கள் பார்வையில் படக்கூடாது அப்படின்னே சொல்கிறாங்க. அவங்களுடைய கணக்கில் சிவனடியவர்கள் அல்லாதவர்கள் தீமை அப்படின்னே சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பரிசை என்னுடைய எம்பெருமானான சிவபெருமானே நீ எங்களுக்கு தருவாயானால் இந்த சூரியன் கிழக்கே உதித்தால் என்ன, மேற்கே உதித்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி அழகாக சொல்லி இருக்கின்றார். எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட முறையிடும் பொழுது இதை மட்டும் நீ எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டன்னா சூரியன் எங்கே உதித்தால் என்ன அப்படிங்கிற போல நகைச்சுவை ததும்பவும் எழுதியிருக்கின்றார். அந்த காலத்தில் பெண்கள் எத்தகைய மணவாளன் தங்களுக்கு அமைய வேண்டும் அப்படின்னு கேட்குற உரிமையும் இருந்திருக்கின்றது. அதனால தான் ஒரு பக்தன் தங்களுக்கு கணவனாக வர வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட நல்ல கணவன் அமைந்து விட்டால் கிரகங்களின் மாற்றம் கூட எதுவும் செய்யாது அப்படின்னு தான் உறுதியாக சொல்கின்றார்கள். ஒரு நல்ல புரிதல் அப்படிங்கிறது இருந்துட்டா வேற எந்த ஒரு சண்டை சச்சரவு எதுவுமே வராதே. கிரகங்கள் எந்த நிலைமையில எங்கே இருந்தா என்ன, புரிதல் மட்டும் இருந்தால் போதுமே, எந்த ஒரு கெட்ட நேரமும் எதுவும் செய்யாது. இறைவனை உறுதியாக நம்புவோருக்கு கிரகங்களின் தாக்கம் இல்லை அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமாக நமக்கு மாணிக்க வாசக பெருமான் உணர்த்துகின்றார். அதனால இறைவனை முழுமையாக நம்புங்கள், தூய்மையான பக்தியை அவருக்கு காணிக்கையாக செலுத்துங்கள் அப்படிங்கிறது தான் மாணிக்க வாசக பெருமான் நமக்கு உணர்த்துகின்ற கருத்து.
இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.